My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது பிராமின், அதாவது பிராமணர்கள் ஜாதியா? என்னங்க பிராமணன் ஒரு ஜாதி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. கசட்லையும் அப்படி தான் போட்டிருக்குது. அப்படி இருக்கும்போது அது ஒரு ஜாதியாக நீங்கள் கேட்குறீங்க, இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். இதை பற்றி தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்னங்க இந்த வார்த்தை சொல்கிறீங்க, பிராமின் ஜாதியே இல்லையா அப்படின்னு கேட்பீங்க. பிராமின்னா என்ன அப்படின்னு அர்த்தம்னாக்கா பியூர் வெஜிடேரியன் அப்படின்னு அர்த்தம். இது சான்ஸ்கிரிட் வேர்டு. இதை நிறைய பேர் தமிழில் இதுக்கு அர்த்தம் கண்டுபிடிச்சி சொல்லும்போது ஒரு நகைச்சுவையாக இருந்ததாக ஞாபகம் வந்தது. என்னென்னா, ஸ்விம்மிங் பூல் அப்படின்றதுக்கு உடனே தமிழாக்கம் ஒருத்தர் எழுதினார். என்னடா அப்படின்னாக்கா, நீந்துகின்ற ஆண் உறுப்பு அப்படின்னு. இது காமெடியாக இல்லை, அதாங்க உண்மை. இன்றைக்கி நிறையா பேர் எந்த லாங்குவேஜிலேருந்து நம்ம ட்ரான்ஸ்லேஷன் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த லாங்குவேஜை விட்டுட்டு வெளி லாங்குவேஜில் ட்ரான்ஸ்லேட் பண்ண உடனே திரும்பி அதை ட்ரான்ஸ்லேட் பண்ணுறதுன்றது வந்து முட்டாள்தனமானது அப்படின்றதுக்கு தான் இந்த வேலை நான் சொன்னேன். இது எந்த விதமான ஒன்றும் ட்ரான்ஸ்லேட்டர் கிண்டல் பண்ணுறதுக்காக இல்லை. இப்போ இது ஏன் இவங்கெல்லாம் வந்து வெஜிடேரியனா அப்படின்னாக்கா, ஆக இந்த ரெண்டு பிரிவினர் இருக்காங்க. ஒன்று வெஜிடேரியன், ஒன்று நான் வெஜிடேரியன். இப்போ இந்த பிராமின்ஸ் அப்படின்னு வரும்பொழுது உடனே இவங்கெல்லாம் ஜாதி அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இதில் ஐயர் ஐயங்கார் அப்படின்னு ரெண்டாக பிரிக்கிறாங்க. இது என்னங்க இது ஐயர் ஐயங்கார் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் உடனடியாக கிண்டல் பண்ணலாம், அது ஒரு ஜாதி அப்படின்னு. ஐயர்னா வேற ஒன்றும் இல்லை, சிவனை வழிபடுபவர்கள் ஐயர்கள். ஐயர் அதாவது சிவனுக்கு 500 பேர் இருக்குது, 500க்கு மேலே பேர் இருக்குது. அந்த பேரில் ஒன்று தான் ஐயர்னு ஒன்று. அந்த ஐயரை ஐயர் ஐயன் அதெல்லாம் வந்து சிவனுடைய பேர்கள். இந்த ஐயரை சிவனை வழிபட்டவங்கெல்லாம் அது கடவுளை வச்சு இவங்கெல்லாம் இந்த பக்கம் இந்தந்த இவங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரித்தாங்க. அப்படி பிரிக்கும்போது சிவனை வழிபட்டதால் அவங்க ஐயர். அப்போ ஐயங்கார் அப்படின்னா என்னென்னா, சிவனையும் கிருஷ்ணனையும், அதாவது கார்னா கார்வண்ணன், கருமையான வண்ணம் கொண்டவன் யார்? கிருஷ்ணன். அந்த கிருஷ்ணனை வழிபடவங்க யாருன்னா ஐயங்கார். சிவனையும் கிருஷ்ணனையும் சேர்த்து வழிபடுறவங்க ஐயங்கார் அப்படின்னு சொல்லிட்டு இது பிரிக்கப்பட்டது. புரியுதுங்களா இப்போ? ஆக சாமி பேரை வச்சு தான், அதாவது கடவுள் பேரை வச்சு ஜாதி பிரித்தாங்களே தவிர இதுக்குன்னு ஒரு தனி ஜாதி இல்லை, ஜாதி இந்த ஜாதி இந்த காரம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை. பிராமின்றது வெஜிடேரியனாக இருக்கிறவங்க. அப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற பிராமின்ஸ் வந்து பியூர் வெஜிடேரியனாக இருக்காங்க. இப்போ பெங்காலில் வந்து பார்த்திங்கன்னா மீன் சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லும்போது அங்கே அவங்க அது வந்து மீன் வந்து அங்கே வெஜிடேரியனாக கருதப்படுகிறது. இது உங்களுக்கு ஒன்று புரிஞ்சுக்கணும். நாங்கள் பியூர் வெஜிடேரியனாக்கா அங்கே வந்து மீன் வந்து நான் வெஜிடேரியன் இல்லை, அது வெஜிடேரியன். ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு ஒன்று வெஜிடேரியன், ஒன்று நான் வெஜிடேரியன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அந்த கலாச்சார ரீதியாக அங்கே பிரிக்கப்படுது. இப்போ அதை நீங்கள் முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். அந்த கலாச்சார ரீதியாக பிரிக்கப்படும் பொழுது இந்த வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அப்போ தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க அவங்களாம் ஏன் மீன் சாப்பிடக்கூடாதுலாம் கேட்காதீங்க. அதை பற்றி அவங்க அது அவங்களுக்கு தான் தெரியும். ஆக இந்த நான் வெஜிடேரியன் சாப்பிட்றது வெஜிடேரியனாக சாப்பிட்றவங்கள ஒரு பிரித்து செய்கிறாங்க. ஆனால் இது வந்து சட்டத்தில், அதாவது நம்மளோட கெசட்டில் வெஜிடேரியன் என்ற பேரை மாற்றி பிராமின்ற வார்த்தையை எடுத்து ஏதோ பிராமின் ஒரு ஜாதியாக இருக்கிறதா சொல்லிகிட்ருக்குறாங்க. இது முதல் தப்பு. இதை வந்து கொஞ்சம் மாற்றணும். அப்போ அப்படின்னா இந்த வெஜிடேரியனாக இருக்கவங்களாம் வெளி ஸ்டேட்லேருந்து வந்தவனா இல்லை வெளிநாட்டிலேருந்து வந்தவனா அப்படின்னு கேட்டால் அவனும் இல்லை. இங்கே தமிழ்நாட்டிலேயோ இல்லை ஆந்திராவிலையோ இல்லை கேரளாவிலையோ எங்கேயோ பிறந்தவன் தான், இந்தியாக்காரன் தான். இவன் மாற்றப்பட்டான். வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் நம்ம மாறும்போது அந்த ரெண்டு பிரிவாக மாறும்போது அந்த பிரிவுகளில் இவங்க மாறி இருக்கிறாங்க. புரியுதுங்களா? இப்போ இவங்க மாற்றப்பட்ட மாறினவங்கள தானே தவிர இவங்க வந்து அதர் ஸ்டேட்டுக்கு அதர் கண்ட்ரிக்கு பர்சன்ஸ் இல்லை. அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். அதனால் பிராமின் என்பது ஒரு ஜாதியும் கிடையாது. அவன் எந்த ஸ்டேட்லேருந்தும் எந்த நாட்டிலேருந்தும் வந்தவனும் கிடையாது. இதே தமிழன் தான், இதே வங்காளத்தன் தான், இதே குஜராத் தான், இதே இந்தியாவினுடைய ஒரு பகுதியில் வாழ்ந்த மக்கள் தான். இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டு இனிமேல் இந்த கழகங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை நம்பாமல் உங்களுடைய சுய அறிவை பயன்படுத்தி எல்லாரும் ஒன்றுன்ற அந்த எண்ணத்தை மாற்றிக்கோங்க. Thank you. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.